வணக்கம். சென்னை எழும்பூர் நீதிமன்ற வளாகத்தில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த முப்பெரும் விழாவானது அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா, அரசியலமைப்பு சட்டம் ஏற்கப்பட்ட எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா மற்றும் எழும்பூர் நீதிமன்றத்தின் நூற்றி பத்தாவது ஆண்டு விழா என ஒருங்கிணைந்த முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக இந்த விழாவிற்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், அம்பேத்கர் என்றால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவர் என பலர் தவறாக நினைத்து கொண்டு இருக்கின்றனர். இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடு சமூக நீதி கிடைக்கிறது என்றால் அதற்கான கதவுகளை அரசியல் அமைப்பு சட்டத்தின் மூலம் திறந்து வைத்தவர். அரசியலமைப்பு சட்டம் எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் அதனை நடைமுறைப்படுத்துவோர் கெட்டவராக இருந்துவிட்டால் அரசியலமைப்பு சட்டமும் கெட்டதாகிவிடும். அதை நடைமுறைப்படுத்துவோர் நல்லவராக இருந்தால் அரசியலமைப்பு சட்டம் நல்லதாக இருக்கும் என்று கூறியவர் அம்பேத்கர். விழாவில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ் எஸ் சுதாகர், ஜெகதீஷ் சந்திரா, நிர்மல் குமார், பரத சக்கரவர்த்தி, அமைச்சர் ரகுபதி, எழும்பூர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் துரைக்கண்ணன், செயலாளர் எஸ். பாரதி, பொருளாளர் கே. யோகேஸ்வரன், துணைத் தலைவர் பி. பாபு, துணை செயலாளர் எம். பாலமுருகன், நூலகர் கே. பாபு மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள், சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.